அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. காலி செம்மண் பூமி, நல்ல ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். நிறைய பேர் வந்து இது போல் ப்ராப்பர்ட்டிஸ் கேட்டிருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த இடம் வந்து தேனி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. செம்மண் பூமி தேனி மாவட்டம்ல உத்தமபாளையம் ஏரியாவில் ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரோட விலை பன்னிரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. செம்மண் பூமி, குறைவான அடியிலேயே போர் போட்டால் தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்றதாக இருக்கும். ஒரு ஏக்கரோட விலை பன்னிரெண்டு லட்சம். மொத்தமாக பதினஞ்சு ஏக்கர் பக்கம் இருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. தேனி மாவட்டம் உத்தமமா உத்தமபாளையம் அப்படிங்கிற ஏரியாத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுக்கோங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே வந்து வீடியோவில் நம்பர் கொடுத்துருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஓல்டு வீடியோஸ்க்கெல்லாம் தான் நம்பர் வந்து ரிமூவ் பண்ணியிருப்போம், இடம் வித்துருச்சுன்னு சொல்லிட்டு. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.